Hi everyone, Nifty ஃபர்தராக நெக்ஸ்ட் வீக்கில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ லாஸ்ட் ப்ரீவியஸ் செஷனில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நிஃப்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 8 செஷனாகவே கண்டினியூவாக மார்க்கெட் வந்து டவுன் சைட்லேயே முடிஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஒரு பொசிஷன்லேயே எங்கே பை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க, எந்த லெவலில் ரீச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23,800 ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணாதான் ஸோ மார்க்கெட் வந்து ஃபர்தராக அப்சைடில் மூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ். அது வரைக்குமே வந்து மார்க்கெட்டுக்கான பொசிஷன்லாம் பை கிடையாது. பட் நம்ம இது ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சுமே இதை செக் பண்ணிடுவோம். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறேன். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணணும். இந்த ட்ரெண்ட் லைனை இப்போ சப்போஸ் வந்து இன்ட்ராடே லெவல்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 23,365 அரௌண்ட் 340, சாரி ரவுண்ட் ஃபிகராக சொல்லணும்னா 23,350 to 23,400 இந்த ரேஞ்சை வந்து மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணாதான் ஸோ டே இதுலேயே வந்து ஓரளவுக்கு நமக்கு பைக் கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு கன்ஃபர்மேஷன், சின்ன கன்ஃபர்மேஷனாவது நமக்கு கிடைக்கணும், அப் சைடில் மூவ் ஆகணும் அப்படின்னா இந்த டார்கெட்டை வந்து பிரேக் பண்ணி சஸ்டைன் ஆகணும். ஆல்மோஸ்ட் 23,000 to 23,350 to 23,400 இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணணும் மார்க்கெட். அப்போ தான் நமக்கு ஒரு பைக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் ஃபர்தர் கன்ஃபர்மேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,800 தான். 23,800 ஜோனை பிரேக் பண்ணால் தான் நமக்கு ஒரு ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ கிளியராக வந்து நிஃப்டி டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ டவுன் சைடில் போனால் என்ன ரேஞ்ச் வரைக்கும் நெக்ஸ்ட் வீக்கில் இருக்கும், இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு லோவர் டைம் ஃப்ரேம் போயிட்டு நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ மண்டேக்கான டார்கெட் லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே வந்து மார்க்கெட் ஒரு 22,850 இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணால் மார்க்கெட் வந்து டவுன் சைடில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பை ஆப்ஷன்ஸ்க்கும் இருக்குது, செல் ஆப்ஷன்ஸுமே இருக்கிற இடத்துல தான் இருக்குது. பட் நம்ம எதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் செல் சைடு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,850 to 22,825 இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி கீழே சஸ்டைன் பண்ணால் நமக்கு வந்து டவுன் சைடில் இருக்கிறான் செல் எடுக்கலாம். அதே போல் அப் சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பை ஆப்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 22,950 இந்த ஜோனை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணால் அப் டு 23,350 இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து பை எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த ஜோனுக்குள்ளே என்ட்ரிஸ் எடுக்கக்கூடாது நாளைக்கு. ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் கொடுத்துட்ருக்கேன். பட் உங்களோட ஓன் ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ளஸ் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை பேஸ் பண்ணி அவங்களோட சஜஷன்ஸ் கேட்டு அதுக்கு மேலே நீங்கள் ரிஸ்க் ட்ரேடிங் பண்ணுறீங்க இல்லை ஆப்ஷன்ஸ் வேறு எங்கேயாவது உங்களுக்கு இன்னும் லோவர் டைம் ஃப்ரேமில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் என்னோடய வியூ ப்ளஸ்ஸு ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக எங்கே Support and Resistance மேஜராக இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிட்டுருக்கேன். இப்போது 22,850 பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் சப்போர்ட் லெவலாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்கு. இந்த லெவலை பிரேக் பண்ணிட்டா நமக்கு ஃபர்தராக வந்து செல் வந்து மண்டே வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே மார்க்கெட் வந்து என்ன ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,500லேருந்து 23,350 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக்கில் என்ன மாதிரி டார்கெட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வீக் மட்டும் இல்லை, ஸோ பிப்ரவரியில் இன்னும் ஒரு 10 ட்ரேடிங் செஷன்ஸ் இருக்கும். இந்த 10 ட்ரேடிங் செஷன்லையுமே மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணுற இந்த லெவல்ஸை வந்து 23,350யும் 22,500 பிரேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இந்த லெவல் டவுன் சைடில் கூட பிரேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் அப் சைடில் வந்து 23,350 வந்து மார்க்கெட் ரீச் ஆகாது அப்படிங்கிறது என்னோடய சஜஷன். ஸோ வெயிட் பண்ணி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 23,500ஐயும் பிரேக் பண்ணால் மார்க்கெட் ஒரு லாங் டேர்மில் என்ன லெவல் வரைக்கும் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 வரைக்கும் போகலாம். 18,850 இந்த ரேஞ்சுக்கு கீழே மார்க்கெட் வந்து ஒரு லாங் டேர்மில் ஒரு 4 மாதம் 5 மாதம் கழித்து மார்க்கெட் வந்து டவுன்லேயே ஃபர்தராக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு இருந்தாலுமே மார்க்கெட் எந்த ரேஞ்ச் வரைக்கும் போகலான்னு பார்த்தீங்கன்னா 18,850 இந்த ரேஞ்சுக்கு மேலே திரும்பவுமே இங்கேருந்து மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ் தான் ஆகும். ஸோ லாங் பொசிஷன்ஸ் யாராச்சும் பண்ண போகிறீங்க, ஸோ நிஃப்டி 50யில் இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் இருந்தால் இந்த ஜோனை வாட்ச் பண்ணுங்கள். கீழே மார்க்கெட் போகிற இடத்துல இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனிட்டி வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சப்போஸ் மார்க்கெட் கீழே வந்தால். பட் இந்த ரேஞ்சுக்கு மேலே மார்க்கெட் கீழே போகிறது ரொம்ப கஷ்டமானது. ஸோ என்ன இருக்க போகுது இந்த வருஷம் மார்க்கெட் நிஃப்டி எப்படி இருக்கும், ஸோ லாங் டேர்ம்லேயும் லோ வரைக்கும் போனால் எந்த ரேஞ்ச் இருக்கும், ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கும் எப்படி இருக்கும், இந்த மந்த்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்த்தோம். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டு, ஸோ உங்கள் பொசிஷன்ஸில் ஏதாச்சும் ஹோல்ட் பண்ணலாமா, ஸோ ஸ்கொயர் அப் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் ஏதாச்சும் இருந்தால் கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன் என்னோடய Technical Analysis பேஸ் பண்ணி. Thank you everyone.